Hello friends, welcome to RF Reality channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃப்ரூட்ஸு, ஸ்நாக்ஸு இதெல்லாம் நம்ம வாங்கிட்டு வரக்கூடிய நெட் பேக்கை எப்படி நம்ம 4 வகையாக ரீயூஸ் பண்ணுறதுன்னு தான் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதில் இருக்கக்கூடிய ஸ்நாக்ஸ் எல்லாத்தையும் நம்ம யூஸ் பண்ணிவிட்டு இந்த நெட் பேக் வந்து பார்த்திங்கன்னா நான் தூக்கி போடாமல் இந்த மாதிரி நிறைய சேகரித்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான திங்ஸ் எல்லாம் நான் யூஸ் பண்ணிவிட்டு சட்டுன்னு தூக்கி போட மாட்டேன். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்ததுன்னா நான் எதுக்காவது ரீயூஸ்க்கு ஆகும்னு சொல்லிவிட்டு இந்த மாதிரி நான் எடுத்து பத்திரமா சேமித்து வச்சுருப்பேன். இப்போ இந்த நெட் பேக்கை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு டிப்ஸ் என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆனியன் ட்ரேவில் இப்போ வெங்காயம்லாம் கீழே விழாமல் எப்படி நம்ம யூஸ் பண்ணுறதுன்னு தான். இப்போ இந்த வெங்காய ட்ரே வந்து பார்த்திங்கன்னா நான் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குன்னு சொல்லிட்டு தான் வாங்கியிருந்தேன். ஆனால் இதில் கேப் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம சின்ன வெங்காயம், பூண்டு இதெல்லாம் சின்ன சின்னதாக யூஸ் பண்ணும்போது இந்த கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கீழே விழுந்துக்கிட்டே இருக்கும். இப்போ இது எப்படி நம்ம கீழே விழாமல் யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதே மாதிரி பூண்டும் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக இருந்தால் இந்த கேப்பில் இந்த மாதிரி கீழே விழுந்துடும். இப்போ நெட் பேக் ஒன்று நான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நெட் பேக்கில் கீழ் பகுதியில் லாக் கொடுத்துருப்பாங்க, இதை கட் பண்ணிடாதீங்க. இப்போ மேலே ஓப்பனாக இருக்கிற பக்கமாக பார்த்து இப்போ மேலே இருக்கக்கூடிய ஸ்டாண்டில் கீழ் பக்கமாக இருந்து இந்த மாதிரி மேலே நான் வந்து இப்போ மாட்டி விட்டுக்கிறேன். இப்போ லாக்குக்காக நான் சைடில் ஒரு ஸ்க்ரூ கொடுத்துருக்காங்க, இதிலே வந்து நான் லாக் பண்ணிட்டேன். உங்கள்கிட்ட டேப் இருந்தாலும் நீங்கள் வந்து டேப் வச்சு நீங்கள் ஒட்டிக்கலாம். இப்போது சைடில் இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா பீசஸை நான் இந்த மாதிரி சிசரை வச்சு கட் பண்ணிக்கிறேன். இப்போ இதே மாதிரி ரெண்டாவது ஸ்டாண்டு கீழே வெங்காய ஸ்டாண்டுக்கும் நான் இதே மாதிரி நெட் பேக்கை கீழேருந்து மேல் பக்கமாக இந்த மாதிரி மாட்டி விட்டுக்கிறேன். இப்போ மூணாவது ஸ்டாண்டில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா கீழே விழாது, அதனால் நான் நெட் பேக் வந்து இதுக்கு யூஸ் பண்ணல. இப்போ இந்த மேலே இருக்கக்கூடிய சின்ன வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ எடுத்தாலும் சரி யூஸ் பண்ணாலும் சரி நம்மளுக்கு கொஞ்சம் கூட கீழேயே விழாது. அதே மாதிரி பூண்டும் வந்து பார்த்திங்கன்னா கீழே விழாது. ரொம்ப நாளாகவே இந்த ஸ்டாண்டில் வந்து பார்த்திங்கன்னா வெங்காயமும் பூண்டும் கீழே விழாமல் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஒரே யோசனையாக இருந்தது. அப்போ தான் எனக்கு இந்த நெட் பேக் வந்து ரீயூஸ் எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா வந்தது. கண்டிப்பாக இந்த ஐடியா வந்து எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ அடுத்தது ரெண்டாவது டிப்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். இப்போ நான் வந்து அடுத்து தேங்காய் நார் எடுத்திருக்கேன். இதை நம்ம தேங்காய் உரிக்கும் போது நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ இதை நம்ம கொஞ்சம் கூட சிக்கே இல்லாமல் இந்த மாதிரி தனித்தனியாக பிரித்து எடுத்துக்கலாம். இது நல்லா டைட்டாக இருக்கும். இது இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து பிரித்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி பிரிக்கும் போதே இதில் இருக்கக்கூடிய தூளெல்லாம் உங்களுக்கு க்ளீன் ஆயிரும். இப்போ ஒரு சீப்பு வச்சு நம்ம இதை நல்லா சாஃப்டாக இருக்கிற மாதிரி நல்லா இந்த மாதிரி சீவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் சீப்பு வச்சு சீவும்போது நாரும் நல்லா சாஃப்டாயிரும். இதில் இருக்கக்கூடிய தூளும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா க்ளீன் ஆயிரும். இப்போ நம்ம நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ இந்த நாரை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வளைச்சி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி உள்பகுதியை நீங்கள் மடித்து விட்டுட்டு அதுக்கப்புறமா மேல் பகுதியை இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஜாயின் பண்ணி நம்ம இந்த மாதிரி வளைச்சி விட்டுக்கலாம். இப்போ மீடியமாக வளையல் சேஃப்க்கு இப்போ எல்லா நாரையும் நம்ம இந்த மாதிரி வளைச்சி விட்டுக்கிட்டோம். இப்போ இந்த வளைச்ச நாரை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கெட்டியாக பிடிச்சிட்டு நம்ம எடுத்து இருக்கக்கூடிய நெட் பேக்கில் நம்ம லாஸ்ட்டு பகுதியில் இந்த மாதிரி உள்ளே வச்சுக்கலாம்.
அடுத்து நெட் பேக்கை வந்து பார்த்திங்கன்னா மேலேருந்து உள்பக்கமாக இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து ரோல் பண்ணி மடித்து விட்டுக்கிட்டே இருங்க. மடிக்கும் போதே உங்களுக்கு நல்லா சேஃப் வந்துடும். இப்போ லாஸ்ட் வரைக்கும் இந்த மாதிரி மடித்து விட்டு இப்போ இந்த நார் பகுதியில் நம்ம இந்த மாதிரி இறுக்கமாக பிடிச்சிக்கலாம். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும் நம்ம பாத்திரம் விளக்கிறதுக்கு நார் நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இப்போ உள்ளே இருக்கக்கூடிய நார் வந்து ஓப்பன் ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி நடு சென்டராக பிடிச்சிட்டு ஊசியில் நம்ம நூல் கோர்த்துட்டு இப்போ நடு சென்டராக வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ ரவுண்ட் ஷேஃபில் எல்லா பக்கமும் நான் ஓப்பன் ஆகாத மாதிரி நான் ஸ்டிச் பண்ணிக்கிட்டேன். இப்போ இந்த தேங்காய் நார் வந்து பார்த்திங்கன்னா நம்ம குளிக்கிறதுக்கும் யூஸ் பண்ணலாம், பாத்திரம் விளக்கிறதுக்கும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே இயற்கையாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். இப்போ நம்ம இந்த மாதிரி தட்டி பார்க்கும்போது கொஞ்சம் கூட தூள் வந்து கீழே விழல பாருங்கள். இப்போ பாத்திரம் தேய்க்கும் போது இந்த நாரில் இருக்கக்கூடிய தூளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சிங்கில் மாட்டும்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட பயப்பட தேவையில்ல. நம்ம எல்லாமே க்ளீன் பண்ணிட்டோம். இப்போ சூப்பராக இதுலேயே வந்து பாத்திரமும் நம்ம தேய்ச்சிக்கலாம். இப்போ இதே மாதிரி நம்ம குளிக்கிற நாரும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும். இப்போ இதையும் நம்ம சிக்கு எடுத்துகிட்டு இந்த மாதிரி நீங்கள் வட்டமாக ரோல் பண்ணிக்கோங்க. ரோல் பண்ணிவிட்டு இதையும் நம்ம நெட் பேக்கில் இந்த மாதிரி நடு சென்டராக வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு லாஸ்ட்டாக இருக்கக்கூடிய லாக்கை இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போது நெட் பேக்கை ரெண்டு பக்கமும் உள் பக்கமாக இருக்கிற மாதிரி பார்த்துட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ரோல் பண்ணிவிட்டு நடு சென்டராக இந்த மாதிரி பிடிச்சிட்டு இப்போ அந்த நார் எப்படி ஸ்டிச் பண்ணமோ அதே மாதிரி இந்த நாரையும் நம்ம வந்து நடு சென்டராக ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ இந்த நார் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் குளிக்கிறதுக்கும் யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா சிங்க்கு, பாத்ரூம் டோரு, டைல்ஸு இதெல்லாம் நீங்கள் தேய்ச்சி கழுவுறதுக்கும் யூஸ் பண்ணலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ அடுத்தது மூணாவது டிப்ஸ் பார்த்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நான் தண்ணி வடிகட்டு ஒன்று எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா உள்ளே டேமேஜ் ஆகிருக்கு. அதனால் நான் உள்ளே இருக்கக்கூடிய கிளாத்தை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இந்த மாதிரி நம்ம உள்ளே இருக்கிற கிளாத்தை கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ அடுத்தது நெட் பேக் எடுத்திருக்கேன். இதை மேல் பக்கமாக இந்த மாதிரி நீங்கள் அரேஞ்ச் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கலாம். இல்லைன்னா டேப்பு பசை ஏதாவது இருந்தாலும் நீங்கள் வந்து ஒட்டி விட்டுக்கலாம். இப்போ அடுத்தது இந்த மாதிரி உள் பக்கமாக நான் வந்து ஸ்டிச் பண்ணிட்டேன். இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா நான் கிச்சனில் மாட்டி விட்டுக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பிளாஸ்டிக் கவரை நம்ம இதுக்குள்ளே வந்து இந்த மாதிரி நம்ம போட்டு வச்சுக்கலாம். நம்மளுக்கு தேவைங்கிறப்ப எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதோட நீங்கள் ரூமில் இருக்கக்கூடிய ஆணிலையும் இதை வந்து நீங்கள் மாட்டி வச்சுக்கலாம். இப்போ குழந்தைங்க யூஸ் பண்ணுற ஷூ சாக்ஸ் இதெல்லாம் செட்டாக நம்ம இதில் போட்டு வச்சுட்டோன்னா டக்குன்னு அவங்களே எடுத்து சூப்பராக யூஸ் பண்ணிக்குவாங்க. இப்போ ஃபைனல் லுக் வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்குது. இப்போ அடுத்தது நாலாவது டிப்ஸ் பார்த்துடலாம். இப்போ நான் மீதி இருக்கக்கூடிய நெட் பேக்கெல்லாம் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு இப்போ இதை ரெண்டு ரெண்டாக இந்த மாதிரி நீங்கள் மடித்து வச்சுக்கோங்க. இப்போ நடு சென்டராக ஓப்பன் ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி நூல் வச்சு நம்ம ஒரு முடிச்சு போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்போ நெட் பேக்கில் இருக்கக்கூடிய லாக்கெல்லாம் நம்ம இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு இப்போ அதே மாதிரி இந்த பக்கம் இருக்கிற ஜாயிண்டையும் இந்த மாதிரி சிசர் வச்சு நம்ம ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். இப்போ இதை மாட்டி வைக்கிறதுக்கு நான் வந்து ஷூலேஸ் ஒன்று எடுத்து நடு சென்டராக இந்த மாதிரி நான் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். இப்போ நம்மளுக்கு சாஃப்டான நார் வந்து ரெடி ஆயிடுச்சு. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சாஃப்டான நாரில் தான் தேய்ச்சி குளிப்பாங்க. இப்போ நம்ம வீட்டிலே சூப்பராக ரெடி பண்ணிட்டோம்.
இப்போ இந்த 4 ரீயூஸ் வீடியோவும் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். RF Reality சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ இவ்வளோ நேரம் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு thank you friends. நம்ம அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் சந்திக்கலாம்.